மார்கழி மாதத்தில் கன்னிப் பெண்கள் இருக்கும் விரதம்தான் மார்கழி பாவை நோன்பு. ஆயர்பாடியிலிருந்த கன்னிப் பெண்கள் பால்வளம் பெருகவும் நாட்டில் செழுமை அதிகரிக்கவும் நல்ல கணவன் கிடைக்கவும் ஏற்கும் விரதம்தான் பாவை நோன்பு. அதிகாலையில் எழுந்து ஆற்றங்கரைக்கு சென்று மணலினால் பாவை உருவம் செய்து அதற்கு பூச்சூடி பார்வதி தேவியாக பாவித்து பாடல்களை பாடி துதித்து வணங்குவார்கள். பிறவிப் பயனாகிய ஆண்டவனை அடைவதற்கு ஒரு வழிதான் இது. அதிகாலையில் எழுந்து குளித்து வீட்டை பெருக்கி கோலமிட்டு விளக்கேற்றி திருப்பாவை திருவெம்பாவை படிப்பது வழக்கம். கண்ணனை தன் மணவாளனாக நினைத்து மனமுருகி தன் வசம் மறந்து ஆண்டாள் நாச்சியார் பாடிய பாடல்கள்தான் திருப்பாவை. 12 ஆழ்வார்களில் ஒருவரான பெரியாழ்வாருக்கு மகள்தான் கோதை. பச்சிளம் குழந்தையாயிருந்த ஆண்டாளுக்கு கண்ணன் மேல் அவ்வளவு காதல். கண்ணனில் பாதி நான் என்ற எண்ணம் அவளுக்குள் உதித்தது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் வடபத்ரசாயி பெருமாளின் சந்நிதிக்கு சென்று அவரின் அழகிய முகத்தை பார்த்து லயித்து போய் ஆண்டாள் பாடிய 30 பாடல்கள்தான் திருப்பாவை. திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று சொல்லுவார்கள். கல் நெஞ்சை கூட கரைய வைக்கும் கனிவான பாடல்கள்தான் திருவாசகம். அதில் திருவெம்பாவை மொத்தம் 20 பாடல்கள். மார்கழி மாதத்தில் மணமுடிக்காத கன்னி பெண்கள் அயல் வீட்டுக்கு சென்று அங்கிருக்கும் பெண்களை துயிலெழுப்பி பொய்கைக்கு சென்று நீராடி அந்த இறைவன் திருப்புகழை பாடி துதிக்கும் ஒரு நாடகம் போல் அமைந்திருப்பதுதான் இந்த 20 பாடல்கள். திருப்பாவை பாடல் 1. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிடையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்க்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். கண்ணன் வளர்ந்த ஊரான ஆயர்பாடியில் செல்வ வளங்கள் நிறைந்திருக்குமாம். ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீரங்கத்தையே ஆயர்பாடியாக பாவித்து ஆயர்பாடியில் இருக்கும் அழகிய கன்னிப் பெண்களே வாருங்கள், ஆற்றங்கரைக்கு சென்று நீராடி கூர்மையான வேலை கையில் ஏந்தியபடி நம்மை காத்து வரும் அந்த நந்தகோபன், அவரது துணைவி யசோதை, இவர்களின் வீரமிக்க மகன் கண்ணன், கார்மேகத்தைப் போன்ற கருமையான மேனி, தாமரை மலர்களைப் போன்ற சிவந்த கண்கள், சூரியனைப் போன்ற முகம், சந்திரனைப் போன்ற கருணையை உடையவன் நாராயணனே கண்ணனாக அவதரித்து நமக்காக வந்திருக்கிறான். அவனை பாடி புகழ்வது எவ்வளவு பெரிய பாக்கியம். முதல் பாடலில் கண்ணனை அழகாக இளமையான சிங்கம் போன்றவன் என்று அறிமுகப்படுத்துகிறாள். அவன் தாய் தந்தை யார் என்பதை சொல்கிறாள். நாராயணன் நமக்கு வைகுண்ட பதவியை கொடுப்பான் என்ற நம்பிக்கையை ஊட்டுகிறாள். திருவெம்பாவை பாடல் 1. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வஞ்செவியோ நிஞ்செவிதான் மாதேவன் வார்க்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேனின்றும் புரண்டிங்கன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். வாள் போன்ற நீண்ட கண்களைக் கொண்ட அழகிய கன்னிப் பெண்ணே, ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியாகிய சிவபெருமானை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறோம். இது உன் செவிகளுக்கு கேட்கவில்லையா? இப்படி ஒரு உறக்கத்தை நான் எங்கும் கண்டதில்லை. அந்த மகாதேவனின் சிலம்பணிந்த கழல்களின் மகிமையை புகழ்ந்து பாடுவதை கேட்டு தெருவில் நின்ற பெண் விம்மி விம்மி அழுகிறாள். ஆனந்த வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்கிறாள். தரையில் மயங்கி விழுந்து மயக்கமடைந்து விட்டாள். ஆனால் நீ இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாய். திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் உலா வருவதைக் காண அத்தனை பெண்கள் காவல் கிடக்கிறார்கள். அந்த புண்ணியம் உனக்கும் வேண்டுமென நான் விரும்புகிறேன். எழுந்து வா என்று துயிலெழுப்பும் ஒரு நிகழ்வுதான் இங்கு நடக்கிறது. கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி பிறந்து விட்டது. பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து அந்த இறைவன் திருப்புகழை பாடி மகிழ்வோம். நன்றி.